செய்தி கொண்டு வந்திருக்கேன், நான் செய்தி கொண்டு வந்திருக்கேன். gomathi Priya இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட் தான் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அந்த போஸ்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்க வாழ்க்கையை அழிக்க யாருக்கும் அதிகாரம் கொடுக்காதீங்க. அவங்க உங்களை காயப்படுத்தலாம், ஆனா அதை நீங்க அனுமதிக்காத வரையில உங்களை யாராலும் அழிக்க முடியாது. நீங்க ஒரு போராளி, நீங்க எதெல்லாம் ஓவர் கம் வந்திருக்கீங்க அப்படின்றத பாருங்க, விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு அந்த போஸ்ட்ல சொல்லியிருக்காங்க gomathi Priya. இப்போ விஜய் டிவியில டிஆர்பில நம்பர் 1ல இருக்கிறது siragadikka aasai serial தாங்க. அந்த சீரியல் மூலமா மீனாவா மக்கள் மனசுல ரொம்பவே ஆழமா இடம் பிடிச்சவங்க தான் gomathi Priya. இவங்க தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம்னு ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி மலையாளத்துல ஏஷியா நெட் அப்படின்ற ஒரு சேனல்ல செம்பனீர் பூவு அப்படின்ற ஒரு சீரியல்ல ரேவதின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. அந்த சீரியல் மூலமா மலையாள மக்கள் மனசுலயும் அவங்க இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்துல ஏஷியா நெட் சேனல்ல ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் ஒன்று நடந்தது. அதுல இவங்க 2 அவார்ட் வாங்கியிருக்காங்க. Best new face female award அப்படின்னும் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்ட் அப்படின்னு 2 அவார்ட் வாங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் gomathi Priya செம்பனீர் பூவு சீரியலை விட்டு விலக போவதா நியூஸ் வெளிவந்திருக்கு. இது மலையாள ஃபேன்ஸ் மத்தியில ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். திடீர்னு இவங்க சீரியலை விட்டு வெளியேற என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சேனல் தரப்புல இருந்து ஒரு நியூ ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ற விதமா ஒரு ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோ ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரம் கழிச்சு gomathi Priya அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல இப்படி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்ல அவங்க உங்க வாழ்க்கையை அழிக்க யாருக்கும் அதிகாரம் கொடுக்காதீங்க அப்படின்னும், அவங்க உங்களை காயப்படுத்தலாம், ஆனா நீங்க அதை அனுமதிக்காதீங்க, அவங்க உங்களை அழிச்சிடுவாங்க அப்படின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ட்ராங்கா இருங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு ஹேஷ்டேக்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால தான் இந்த சீரியலை விட்டு வெளியே இருக்காங்க அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த காரணத்தையும் அவங்களே கூடிய விரைவில் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். gomathi Priya ரொம்பவே ஹார்ட் ஒர்க்கிங்கான பொண்ணு. ரொம்பவே சின்ன வயசுல இருந்தே அவங்க ரொம்பவே போராடி இந்த நிலைக்கு வந்திருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் 3 லாங்குவேஜில் அவங்க சீரியல்ஸ் நடிச்சிட்டு இருக்காங்க. மலையாள ரசிகர்ஸ் எல்லாமே we want Priya back அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் gomathi Priya தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க அப்படின்றத. செய்தி கொண்டு வரேனுங்க. நெக்ஸ்ட் வீடியோல செய்தி கொண்டு வரேனுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.